இணைந்து ஜெபிப்போம் ஆண்டவரே இயேசுவே தூய மூவுலகம் என் இசையா உம்மை ஆராதிக்கின்றேன் என் பாவம் நீங்கி என்னை தூய்மையாக்க கல்வாரி பாடுகள் பட்டீரே உம்மை நன்றியோடு ஆராதிக்கின்றேன் உம்மோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை என்றும் தூய ஆவியானவர் புறாவடிவில் உம்மீது இறங்கியதையும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேனே ஏசையா என் மீது உமது ஆவியை பொழிந்து என்னை வல்லமைப்படுத்தும் அபிஷேகப்படுத்தும் அப்பா என்னை கைவிடாதேயும் நான் உண்மையில் நிலைத்திருக்க வேண்டும் நான் உம்மை மாட்சிப்படுத்தி உமது மகிமைக்காக உழைக்கும் தூயவனாக வேண்டும் ஆண்டவரே ஏசையா நான் திருமுழுக்கின் மூலம் பெற்றுக்கொண்ட கடமைகள் பொறுப்புகளை சரிவர செய்ய ஆற்றலையும் வல்லமையையும் தாரும் என் பரிசுத்த நாளில் நான் பரிசுத்தவனாக மாற அருள் தாரும் நான் உதறி தள்ளி வந்த பாவ வாழ்க்கையையும் அதை செய்ய தூண்டும் இச்சையான சாத்தான்களையும் என்னிடமிருந்து அகற்றும் இவனை விட்டு வெளியே போ இவனுள் இனி நுழையாதே என்று பெய்ப்படுத்திருந்த சிறுவனுக்கு கூறிய வார்த்தையை என் வாழ்க்கையிலும் வைத்து कैसव नाम तो जबिक्रे आम